ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் பழனி நேர்காணல் வந்து விட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தம்ப்நெயில் வச்சு வீடியோ போட்டிருக்கோம். இது எந்த பழனி? தமிழகத்தில் பல பழனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் எந்த பழனின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அந்த பழனிக்கான நேர்காணல் 24/1/2026 முடிந்து விட்டது. இந்த கால் லெட்டர் எத்தனை பேத்துக்கு வந்திருக்குன்னு தெரியல. ஆனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, எழுத்தர் போஸ்டிங்க்கு இன்டர்வியூ வந்துள்ளது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடிதம் வந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணணும்னா, இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை கீழே வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கக்கூடிய பழனி கோவிலுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கிறீங்களான்னு பார்க்கணும். அப்படி விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்க. பழனி கோயிலாக இருக்கட்டும், இல்லை இந்து சமய அறநிலையத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு வந்தாலும் சரி, எல்லா அப்டேட்டுமே நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. யாருமே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி எழுத்தர் வேலைக்கான நேர்முக தேர்வு வந்து விட்டது. நேர்முக நாள் வந்து பார்த்தீங்கன்னா 24/1/2024ன்னு ஒன் டேக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. நாம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 24/1/2026 முடிஞ்சிருச்சு. வடபழனி எழுத்தாளர் வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிச்சிங்களோ உடனே நீங்கள் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வடபழனி கோயிலுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த பழனி முருகன் கோயில், திருவண்ணாமலை கோயில் இதுக்கு தான் அதிகமாக விண்ணப்பிப்பாங்க. ஆனால் இந்த வடபழனி கோயிலுக்கு கம்மியாக தான் விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு சொல்லியிருக்காங்க. இல்லை வேறு சப்ஸ்கிரைபருக்கு வந்து சொல்லலையே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லேயே இவர் மட்டும்தான் வடபழனிக்கு அப்ளை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் thanks சொல்லிக்கலாம். அடுத்து இது வரைக்கும் நமக்கு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இந்து சமயத்துறையில் அட் ஆஃபீஸில் அங்கே வந்திருக்கு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயிலுக்கு வந்துருந்துச்சு. இருந்தாலும் இப்போ எதுக்குமே வரல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிருந்தோம். இருந்தாலும் வடபழனி கோயிலுக்கு இந்த நேர்காணல் வந்திருக்கு. ஸோ அப்படியே ஒன் பை ஒன்னாக இனிமேத்துக்கு வரத்துக்கு ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லா சப்ஸ்கிரைபருமே வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயில் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு FNA போஸ்ட்டுக்கு தான் மட்டும்தான் அப்ரூவல் கிடைச்சிது. அதுக்கான நேர்முக தேர்வு முடிஞ்சு விட்டது 9/1/2026. ரொம்ப கம்மியாக தான் அந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஒரே ஒரு போஸ்டிங் தான். அந்த போஸ்டிங் நேர்காணல முடிஞ்சு விட்டது. மற்ற போஸ்டிங் 2023, 24 எப்போ வரும்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் ஒவ்வொரு போஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடத்துவாங்க. ஸோ ஒரே ஒரு போஸ்ட் தான் நடத்துக்குது, வேற எந்த போஸ்ட்டுக்கும் அப்ரூவல் கொடுக்கல. அப்படி அப்ரூவல் கொடுத்தாங்களா யாருக்காவது கால் லெட்டர் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க. டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் மற்ற சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு ப்ரிப்பேர் ஆகுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.